ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது திருவாதிரை விரதத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் திருவாதிரை திருநாள் எப்போ வருது, நம்ம விரதம் இருக்க வேண்டிய முறைகளெல்லாம் என்னென்ன, விரதத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, தாலி கயிறு புதுப்பித்து கொள்ள வேண்டிய நேரம் என்ன, இதனுடைய பலன்கள் என்ன, இந்த விரதத்தினுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே, அதாவது ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்திலேயே ஒரு மார்கழி திருவாதிரை வந்துருச்சு, நாம் கொண்டாடி முடிச்சிட்டோம். இதே ஆண்டினுடைய நிறைவிலேயும் இந்த மார்கழி திருவாதிரை இரண்டாவதாக ஒரு மார்கழி திருவாதிரை வர்றது இந்த ஆண்டினுடைய சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மார்கழி திருவாதிரை திருநாள் வருகின்றது. பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய திருவாதிரை அப்படின்னு நம்ம பார்த்து கணக்கு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருபத்தாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சில் இருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்கின்றது, பௌர்ணமி திதி இருக்கின்றது. திருவாதிரைன்னு பார்த்தோன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி எட்டுக்கு தான் திருவாதிரை நட்சத்திரமே ஆரம்பிக்குது. இருபத்தி ஏழாம் தேதி முழுக்க திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்றது. அன்றைக்கு இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்றது. அதனால் மார்கழி திருவாதிரை அப்படிங்கிறது முழு நாளாக நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் இருக்குது. இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்களும் உண்டு. ஒரு சில குடும்ப வழக்கங்கள் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை அந்த திருவாதிரை திருநாளில் ஆருத்ரா தரிசனத்தை பார்த்துட்டு அவங்க விரதத்தை பூர்த்தி செய்து கொள்கின்ற பழக்கமும் உண்டு. உங்களுடைய குடும்ப வழக்கப்படி எந்த முறை நீங்கள் இருப்பீங்களோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து விரதம் இருக்கிறத நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது ஆருத்ரா தரிசனத்தை பார்த்துட்டு விரதத்தை நிறைவு செய்கிற மாதிரியும் நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஆருத்ரா தரிசனத்தை பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்னாலும் ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி தான் முழுக்க திருவாதிரை இருக்குது. மார்கழி திருவாதிரை அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி தான் நம்ம விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். சரி, இப்போ விரதம் இருக்கிற நாள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். விரதம் இருக்கின்ற முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விரத நாள் அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய கையால் எண்ணெய் சீயக்கால்லாம் வச்சுட்டு குறிப்பாக இந்த நாளில் மஞ்சள் தேய்த்து குளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வழக்கமாக வச்சுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறதே வந்து அரிதாகவே ஆகிவிட்டதுன்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி விரத தினங்களில், அதுலேயும் குறிப்பாக காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு, இந்த மார்கழி திருவாதிரை திருநாள், மாங்கல்ய நோன்பு, இந்த நாட்கள்லையாவது நம்ம மஞ்சள் தேய்த்து குளிக்கிறதுங்கிறத கட்டாயமாகவே வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் வழக்கம் போல் விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகாக நீங்கள் சிவலிங்கம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, நடராஜ பெருமானுடைய திருவிக்கிரகம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதற்கு அபிஷேகங்கள் பண்ணி அலங்காரம் பண்ணி பெருமானுக்கு உரிய சிவபுராணம், கோளறு பதிகம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு செஞ்சுக்கலாம். அதோடு தேவிக்கு உரிய, அம்பாளுக்கு உரிய லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, காமாட்சி அம்மன் விருத்தம், அபிராமி அந்தாதி, அபிராமி பதிகம் இதெல்லாம் பாராயணம் பண்ணி அம்பாளையும் நடராஜ பெருமானையும் சிவகாமி தாயாரையும் நீங்கள் மனதார வழிபட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கலாம். காலையிலேயே எம்பெருமானுக்கு திருவாதிரை களி படைச்சு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு, பெண்களுக்கெல்லாம் அந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கலாம். இந்த பெருமானுக்கு களி படைக்கிற வரலாறு அப்படிங்கிறத நம்ம சென்ற பதிவுகள்லையுமே, சென்ற ஆண்டு பதிவுகள்லையுமே நம்ம கொடுத்துருக்கோம். சேந்தனாரினுடைய பக்தியை உலகத்திற்கு தெரிய வைப்பதற்காக சேந்தனாரினுடைய வீட்டிற்கே சென்று களி உண்டு அவருடைய பக்தியை நிரூபித்தார் எம்பெருமான் சிவபெருமான். இப்படி பெருமான் வந்து பக்தர்களினுடைய பக்தியை உலகத்திற்கு நிரூபிக்கிறதுக்காகத்தான் வந்து அந்த திருவிளையாடல்கள் புரிவார். அதனால் அதில் ஒரு திருவிளையாடல் தான் இந்த சேந்தனா சேந்தனாரினுடைய பக்தியை வெளி உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சேந்தனாரினுடைய வீட்டிற்கே சென்று அன்றைய தினம் அவர் கொடுத்த களியை உண்டு அவருடைய பக்தியை நிரூபித்தார். அதனால்தான் திருவாதிரை களினே பேர், அந்த களிக்கு பேர் திருவாதிரை களி. திருவாதிரை என்று ஒருவாய் களியேனும் உண்ண வேண்டும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் காலையிலேயே பெருமானுக்கு களி படைச்சு, களி நைவேத்தியமாக படைச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள், பெண்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். தாலி கயிறு புதுப்பித்து கொள்ள வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தா காலையில் ஆறரைலேருந்து ஏழு இருபது வரைக்கும் தாலி கயிறு புதுப்பித்து கொள்ளலாம். அதுதான் மிக மிக நல்ல நேரம். எப்பொழுதுமே மாலை நேரத்தில் கயிறு புதுக்கி புதுப்பிக்கிறது அப்படிங்கிறது ஆகாது. மாலை நேரத்தில் நம்ம சரடு, நம்ம பூஜையில் சரடு கொடுப்பாங்க இல்லையா, அந்த சரடை வேணால் வெறுமனே அந்த கட்டிக்கிறது அப்படிங்கிறது இந்த கொங்கு சைடுலலாம் ரொம்ப வழக்கம். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் தாலி கயிறு அந்த உருப்படிகளெல்லாம் சேர்த்து மாற்றணும் அப்படின்னா காலை நேரத்தில் பண்ணிக்கிறது தான் ரொம்ப நல்லது. காலையில் ஆறரைலேருந்து ஏழு இருபது வரைக்கும். அந்த நேரத்தில் முடியலை அப்படின்னா ஒம்போதரைலேருந்து பத்தரை வரைக்கும் நீங்கள் மாற்றிக்கலாம். தாலி கயிறு புதுப்பித்து கொள்ளலாம். இது தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம். அந்த நாள் முழுக்க நீங்கள் உபவாசம் இருந்துட்டு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலாக உங்களால் என்ன இயலுமோ, வழக்கமாக இந்த திருவாதிரைக்கு நைவேத்தியம் அப்படிங்கிறது வந்து நம்ம இருபத்தோரு வகையான காய்கறிகள், எது ப பலகாரங்கள் எது செஞ்சாலும் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றுன்னு வச்சு செய்கிறது வழக்கம். அதிகபட்சமாக இருபத்தி ஒன்று, குறைந்தபட்சமாக ஏழு வகை அப்படிங்கிறது படைச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். இப்படித்தான் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த கணக்கும் கிடையாது. நம்ம நிறைய பதிவுகள்லையும் சொல்லியிருக்கோம். பெருமானுக்கு நாம் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நாம் செலவு செய்து நம்ம அவருக்கு படைக்கின்ற பிரசாதமோ இல்லை மலர்களோ அப்படி ஒரு கணக்கு அப்படிங்கிறதே கிடையாது. வழிபாடுங்கிறது தான் முக்கியம். நம்ம எவ்வளோ செலவு பண்ணி அவருக்கு நிவேத்தியம் பண்ணுறோம், எவ்வளவு செலவு பண்ணி அவருக்கு வஸ்திரம் சாஸ்திரம் சாத்திரம், எவ்வளோ செலவு பண்ணி அவருக்கு மாலை அலங்காரங்கள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறதுல கிடையாது. பக்தி மட்டுமே பிரதானம் அப்படிங்கிறத நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். இந்த வகை ஏழு வகை தான் செய்யணும், இருபத்தோரு வகை தான் செஞ்சு இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களாலே என்ன இயலுமோ, ஒரு சாப்பாடு சாம்பார் ரசம் வச்சு வைக்க முடியும் அப்படின்னா அதை வைங்க. இல்லை ஒரே சாப்பாடாக கூட காய்கறி எல்லாம் போட்டு சாப்பாடாக செஞ்சு தான் எங்களால் வைக்க முடியும், நேரம் இல்லை வேலைக்கு போயிட்டு வர்றோம் அப்படிங்கிறவங்க ஒரே சாப்பாடாக செஞ்சு வச்சு கூட ஒரு அப்பளம் வச்சு நீங்கள் இறைவனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு பழம் வைக்கலாம், கூடவே தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம், தவறே இல்லை. காலையிலேயே நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ சொல்ல சொன்ன மந்திரங்கள் போல் மாலை நேரத்துலேயும் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யும்போது எம்பெருமானுக்கு உரிய தேவாரம், திருவாசகம், கோளறுபதிகம், சிவபுராணம் இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணி பெருமான மனதார நினைத்து கொள்ளுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள். அம்பாளையும் நீங்கள் அபிராமி அந்தாதிபதிகம், லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சியம்மன் விருத்தம் இதெல்லாம் நீங்கள் சொல்லி அம்பாள்கிட்டையும் நீ எப்படி நித்திய சுமங்கலியாக இருக்கின்றாயோ அதே போல நானும் சுமங்கலியாக இருப்பதற்கு அருள் புரித்தாயேன்னு அம்பாள்கிட்டையும் வேண்டிக்கோங்க. எம்பெருமான் நடராஜ பெருமானையும் அந்த எம்பெருமான் சிவபெருமானையும் நீங்கள் உங்கள் மனதார நினைத்து கொண்டு, நடராஜ பெருமானுடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் சிவபெருமானுடைய பரம் படம் இருந்தது அப்படின்னாலுமே போதும், சிவபெருமானையும் மனதார நினைத்து கொண்டு வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்கலாம். முடிஞ்சால் அந்த நாளில் பக்கத்தில் இருக்கிறவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம சாப்பாடு போட்டு நம்ம விரதத்தை நிறைவு பண்ணலாம். அவங்களுக்கு தாம்பூலமாக அந்த மஞ்சள் கயிறு, தேங்காய் வெற்றிலை பாக்கு பழம், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வழி அனுப்பலாம். எதற்காக மாலை நேரத்தில் இந்த பூஜையை நிறைவு செய்கிறாங்க அப்படின்னா, சந்திரன் உதயமானதற்கு பிறகாக சந்திர வழிபாட்டையும் சேர்த்து செய்துட்டு தான் இந்த திருவாதிரை விரதத்தை நம்ம முடிக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். அதனால் மாலை நேரத்தில் அன்றைக்கு முழுக்க உபவாசம் இருந்துட்டு மாலை சந்திர தரிசனத்தோடு இந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். சரி, திருமணம் ஆன பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதம் இருக்கிறாங்க. சரி, திருமணம் ஆகாத பெண்கள் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். திருமணம் ஆன பெண்களுமே தீர்க்க சுமங்கலி விரதத்திற்காக மட்டும் இதை கர கடைபிடிக்கிறது இல்லை. வீட்டிலே குழந்தைகள் இருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நல்லா படிக்கணும். இல்லை வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னா அந்த வேலை அவர்களுக்கு நல்ல வேலையாக, நிரந்தரமான வேலையாக அமைய வேண்டும். அந்த வேலையில் நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கணும். இல்லை தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே அவர்கள் செய்கின்ற தொழில் நன்றாக முன்னேற வேண்டும். இல்லை கணவன் செய்கின்ற தொழில் நன்றாக முன்னேற வேண்டும். வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்கன்னா அவங்க நல்லபடியாக இருக்கணும். இப்படி அனைவரினுடைய குடும்பத்தின் ஒட்டுமொத்த நலனுக்காகவும் தான் திருமணமான பெண்கள் இந்த திருவாதிரை நோன்பை மேற்கொள்ளுகின்றார்கள். அப்பேற்பட்ட அத்துணை நலன்களையும் கொடுக்கக்கூடிய விரதம்தான் இது. திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன்மார்கள் அமைவதற்காகவும், திருமணம் ஆகாத ஆண்கள் நல்ல மனைவிமார்கள் அமைவதற்காகவும், திருமணம் ஆகி கணவன் இல்லாத பெண்கள் தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா நல்லா படிக்கிறதுக்காகவும், தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா தொழில் நல்லபடியாக முன்னேற்றம் அடைவதற்காகவும், வேலை செய்து கொண்டிருந்தால் அந்த வேலை சிறப்பாக அமைவதற்காகவும் அவர்கள் விரதம் இருக்கலாம். தவறே இல்லை. வழிபாடுங்கிறது அனைவருக்குமே பொதுவானது. இதை நம்ம நிறைய பதிவுகளில் வலியுறுத்தியும் சொல்லியிருக்கோம். அதனால் இறை வழிபாடு யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். கைம்பெண்களை ஒதுக்குறது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னே நம்ம சொல்லுவோம். அதனால் எல்லோருமே குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவரவர்களுக்கு என்ன தேவையோ இறை வழிபாடு அப்படிங்கிற மன உணர்வு இருந்தது அப்படின்னா போதும், அவங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம், தவறே இல்லை. இவ்வளவு நலன்களையும் இந்த ஒரே விரதம் தருது அப்படின்னா நம்ம அதை தவற விடலாமா? தவறவே விடக்கூடாது இல்லையா? அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. பெருமானினுடைய கருணையையும் அம்பாளினுடைய கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விரத முறையை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.